ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறோம். அதுவும் கம்பு மாவு வச்சு. ஃபஸ்ட்டே கம்பு மாவு எடுத்துக்கணும். அதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். உதிரி உதிரியாக வர மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு காய வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்ச மாவு எடுத்து அதில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுடணும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவி எடுத்ததுக்கப்புறம் நல்லா தேங்காய் துருவி வச்சு இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணால் நம்ம ரெடி பண்ண மாவு, அதாவது கம்பு மாவு புட்டு ரெடி. அதுக்கப்புறம் தேங்காய் பூ, சர்க்கரை, இந்த புட்டு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு தரலாம், ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு விடலாம். அதுக்கப்புறம் தான் ரெடி ஆயிடுச்சு. பாக்ஸில் வச்சு அனுப்பிச்சி விட்டுற வேண்டியதான். சூப்பரான ஹெல்த்தியான கம்பு புட்டு ரெடி. நீங்களும் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். ஓகேவா? பாய், thank you.